புரியுது பார். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகர் கோயில் வனத்துறை அதிகாரி ஜெகன்ராஜ் மாடு அழகர் இருப்பான். அழகர் கோயில் வனத்துறை அதிகாரி ஜெகன்ராஜ் மாடு அழகர். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரியுது பார். தொட்டு பாரு, வீரரா காலன்னு பார்த்துடலாம். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் புது தாமரைப்பட்டி கதிர் மாடுப்பா. மதுரை புது தாமரைப்பட்டி கதிர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை கிழக்கு ஒன்றியம் திருமோகூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ பி ஆர் அண்ணாமலை மாடுப்பா. திருமோகூர் ஏ பி ஆர் அண்ணாமலை மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். மதுரை மாவட்ட கிழக்கு ஒன்றிய செயலர் ஒத்தக்கடை ஏ பி ரகுபதி மாடுப்பா அழகர். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். விட்றா விட்றா நல்லா பிடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
எட்நூத்தி இருபதா? எட்நூத்தி இருபதா தம்பி? எட்நூத்தி இருபது தம்பியா?
ஜே கே எம் வினீத் நினைவாக விஜய் பிரதர்ஸ் மாடுப்பா.
ஏ தம்பி வெளில போ தம்பி. சார் இவனை வெளியில போ, வெளியில போ சார்.
சார் எட்நூத்தி இருபது வெளியில எடுப்பா சார். நேத்து மாடு பிடிச்சாப்ல இன்னைக்கு வந்திருக்காப்ல.
தம்பி இங்க வா, இங்க வா, இங்க வா, இதுல போ தம்பி.
தம்பி தப்பு தம்பி, இதெல்லாம் ரொம்ப தப்பு.
தம்பி இங்க டிஷர்ட்டை கொண்டாப்பா. சார் அவன்கிட்ட இருக்க டிஷர்ட்டை கலெக்ட் பண்ணுங்க சார்.
எட்நூத்தி இருபது சொல்லையில ஓடிட்டான் பாருங்க.
சார் அவன்கிட்ட இருக்க டிஷர்ட்டை கலெக்ட் பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் கொடிகுளம் கள்ளத்து கருப்பு கோயில் மாடுப்பான். கொம்ப பிடிக்காம பிடி தம்பி. படியில திருப்தியில மாடு வெட்டி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏன்னா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. இடையப்பட்டி காரியம்மன் கோயில் மாடுப்பான். இடையப்பட்டி காரியம்மன் கோயில் மாடு. கொம்ப பிடிக்காத தம்பி. எட்நூத்தி பத்தொன்பது இன்னொரு தடவை கொம்ப பிடிச்சீங்கன்னா வெளியில போயிருங்க பிரதர். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வலம்புரி சங்கு இளமனூர்,
தம்பி எழுநூத்தி எண்பத்தி எட்டு
வலம்புரி சங்கு ராஜ்குமார் மாடுப்பா. இளமனூர் ராஜ்குமார் மாடு.
தம்பி எழுநூத்தி எண்பத்தி எட்டு போன பேட்ச்ல புடிச்சா மாடு.
மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்கு பரிசு கொடுக்கணும். ஒரு மிக்சி மாட்டுக்கு. அட விடு தம்பி, சும்மா தொத்த தூங்கல இருந்தா பிடிக்கிறது, நல்ல மாடு இருந்தா ஒதுங்கிக்கிறது. மதுரை மாவட்டம் குன்னத்தூர் தசரா காளி மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். இந்த இதுவும் மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு. இடையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் மாறன் மாடுப்பா. இடையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் மாறன் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிரித்திஸ் வெள்ளியங்குன்றம் புதூர் வெள்ளியங்குன்றம் பிரித்திஸ் மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தூக்கு தூக்கி எறியுமா நம்ம கொண்டுகிட்ட போகுது பாருங்க. வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மலையாளத்தன்பட்டி ஆதிவேர் ஆதித்தவர் நினைவாக எஸ் கே ஆர் அபி சந்தோஷ் மாடு ஜெட்டுப்பா.
தம்பி நீ பின்னாடி போ, நீ பின்னாடி போ தம்பி, மாட்டு ஓனர் பின்னாடி போ தம்பி, பின்னாடி போயா.
ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் மாடு. ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் வரிச்சியூர் ஆண்டிசாமி கோயில் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு, விட்டுறா விட்டுறா, நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், ஒரு படி மட்டும் விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் வீரருக்கு ஒரு சைக்கிள். மதுரை காயாம்பட்டி மேடு பவுன்ராஜ் மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு கொடுத்துருக்க ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர்களும் சைக்கிள். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீரர்களே ஜாக்கிரதை, மாடு ரிட்டர்ன்.
மதுரை மாவட்டம் வரிச்சியூர் எம்பி வேலம்மாள் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தூக்கி பறக்க விடுதே, மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் இடையப்பட்டி ஐயாவு மாடு குமார் மாடுப்பான். இடையப்பட்டி ஐயாவு மாடு குமார் மாடு. தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் முடி.
पांच मिनट में मिलेगा, वरना पचास रुपए आपके।